திருச்சிற்றம்பலம் உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்க எம் கொங்கை நின் அன்பரல்லார் அன்பரல்லோள் சேரற் எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்ய கங்குள் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்கே இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் திருவாசகம் திருவம்பாவை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் ஒருவர் கையில் ஒப்படைத்த பிள்ளை அவருக்கே அடைக்கலமாகும் என்பது பழமொழி எம் அரசே அக்கருத்தை புதுப்பிக்கும் முறையால் உமக்கு எப்படியாகிலும் உரைக்க வேண்டுமே என்னும் அச்சம் கொண்டு எமக்கு தோன்றுவதை உம்மிடம் விண்ணப்பிக்கின்றோம் நாங்கள் உம் திருவடிகளை அடைந்து உனக்கே அடைக்கல பொருளாக ஆனோம் நாங்கள் கூறுவதை கேட்டு எனக்கு அருள்வாயாக எங்கள் கொங்கைகள் நின்னுடைய அடியவர் அல்லாதார் தோள்களை தழுவாதிருப்பதாக எம் கைகள் உமக்கு திருப்பணி செய்வது அன்றி வேறு எப்பணியும் செய்யாது ஒழுக இரவு பகல் எந்நேரமும் எம் கண்கள் உம்மையன்றி வேறு ஒன்றையும் காணாதிருப்பதாக இவ்வுலகில் இவ்வண்ணம் அருள் புரிந்தாயானால் ஞாயிறு எத்திசையில் உதித்தாலும் எங்களுக்கு குறைவொன்றும் வாராது என்று கூறி இவ்வரத்தினை அருளுமாறு பாவையனையாய் இறைவனிடம் விண்ணப்பிக்கலாம் எழுந்து வா திருச்சிற்றம்பலம்